இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். அது என்னன்னா, யாக்கோபு புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களில் 1ஆம் வசனத்துலேருந்து அப்படியே நம்ம படிக்கலாம். என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலுள்ள விசுவாசம் உங்களுக்கு பாரபட்சத்துடனே கூடியதாயிருக்க வேண்டாம். இப்போ இந்த வசனத்தை என்ன சொல்லப்படுதுன்னா, சகோதரரை பார்த்து சொல்கிறாரு யாக்கோபையா, இதில் வந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரில் உள்ள விசுவாசம். இப்போ இயேசு கிறிஸ்துவின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரில் உள்ள விசுவாசம் வந்து உங்களுடைய, நீங்கள் உங்ககிட்ட அவரோட விசுவாசம் இருக்கு, ஆனால் அது எப்படிப்பட்டதா இருக்குதான், பாரபட்சம் உள்ளதா இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, அதேனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்த ஒரு மனுஷனும் அழுக்கு வஸ்திரம் தரித்த ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது. இப்போ 2ஆம் வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த சகோதரர்கள்கிட்ட 2 பேர் வராங்க. யார் யாரு? பொன் மோதிரத்தை தரிச்ச மினுக்குள்ள வஸ்திரம், இந்த ஐஸ்வர்யவான் போல ஒருத்தர் வந்து வராரு. அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு அழுக்கு துணியை வந்து போட்டுட்டு ஒரு தரித்திரரும் என்ன பண்றாரு, வராரு. எங்க வராங்கன்னா 2 பேரும் வந்து ஆலயத்துக்கு வராங்க. ஆலயத்துக்குள்ள பிரவேசித்து வந்தாச்சு. இப்போ 3ஆம் வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்கள் மினுக்கு வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி அவனுடனே. இப்போ மினுக்கு வஸ்திரம் தரித்தவர்களை பார்த்து சொல்றாங்க இந்த சகோதரர்கள். என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த நல்ல இடத்தில் உட்காரு என்றும் தரித்திரனோடேவெனில் நீ அங்கே நில்லு, அல்லது இங்கே என் பாத படிக்கீழாக உட்காரு என்று சொன்னான். இப்போ இந்த மினுக்கு வஸ்திரம் தரித்தவர் வந்து அவரை மட்டும் என்ன பண்றாங்க, அவரை மட்டும் இந்த நல்ல இடத்துல போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த தரித்திரரை என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து கீழே உக்காரு, அப்படி இல்லைன்னா என்னோட பாத படி கீழே போய் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ அப்படி சொன்னனா அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி துர்சிந்தனைகளுள்ள நீதிக்காரராய் இல்லாதேயுங்கள். இப்ப இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த ஆலயத்துல இருக்கிறவங்க வந்து பேதகமும் பண்றாங்களாம். அதுவும் இல்லாம அவங்க பேதகம் பண்ணதுனால அவங்களுக்குள்ள துர்சிந்தனைகள் வந்து அவங்களுக்குள்ள வந்துச்சாம். அவங்களுக்குள்ள துர்சிந்தனை வந்ததுனால அவங்க வந்து நீதிக்காரரா இல்லாம துர்சிந்தனையுள்ள நீதிக்காரரா வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப அடுத்த வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, என் பிரியமான சகோதரரே கேளுங்கோள், பராபரன் இந்த லோகத்து தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தின் சுதந்திரராகவும் தெரிந்து கொண்டதில்லையோ. இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, பராபரன் வந்து இந்த லோகத்துல இருக்கிற தரித்திரரை வந்து அவருடைய பார்வையில அவங்க வந்து விசுவாசத்துல ஐஸ்வர்யவான்களா வந்து பராபரன் வந்து பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம பராபரனை யாரெல்லாம் சிநேகிக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ராஜ்யம் வந்து உண்டாக்கப்பட்டிருக்கு. அந்த ராஜ்யத்துல இந்த தரித்திரரை வந்து சுதந்திரிக்கிறதுக்காக வந்து தெரிந்து கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பராபரனோட சிநேகிச்சவங்களுக்குன்னு உண்டாக்குன அந்த ராஜ்யத்துல இவங்க போய் சுதந்திரவாளியா வந்து ஏன் தெரிந்து கொண்டாரு? அப்ப தரித்திரர்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, லூக்கா புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அப்பொழுது அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி பார்த்து சொன்னதாவது, தரித்திரராகிய நீங்கள் பராபரனுடைய ராஜ்யத்தையுடையவர்கள், ஆகையால் நீங்களோ பாக்கியவான்கள். இப்ப இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, சீஷர்களை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தரித்திரராகிய நீங்கள். அப்போ சீஷர்களை தான் இந்த இடத்துல என்னன்னு சொல்லப்படுது, தரித்திரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்ப தரித்திரராகிய நீங்கள் வந்து பராபரனுடைய ராஜ்யத்தை நீங்க வந்து உடையவர்கள். அப்போ தரித்திரரை தான் வந்து இந்த சீஷர்கள்னு சொல்லப்படுது. அப்போ சீஷர்களுக்கு தான் வந்து அந்த பராபரனோட ராஜ்யம் அவங்களுக்கு தான். அதனால நீங்க என்ன பெற்றவர்களா இருக்கீங்க, நீங்க பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப தரித்திரனா நம்ம இங்க யாருன்னு பார்த்தோம், சீஷர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ யாக்கோபு புஸ்தகத்துல நம்ம பார்த்த மாதிரி இங்க வந்து 2 பேர் வராங்க ஆலயத்துக்கு. யார் யாரு? ஒருத்தர் வந்து ஐஸ்வர்யவானும் இன்னொருத்தர் வந்து தரித்திரராகிய சீஷர்களும். இவங்க 2 பேரும் வந்து வராங்க ஆலயத்துக்குள்ள. வரும்பொழுது அந்த ஆலயத்துல இருக்கிறவங்க வந்து தரித்திரரை ஒரு மாதிரியும் ஐஸ்வர்யவான ஒரு மாதிரியும் வந்து அவங்க வந்து பாரபட்சமா என்ன பண்றாங்க, பாக்குறாங்க. இதை தான் வந்து முன்னாடி ஃபர்ஸ்ட் வசனத்துல சொல்லியிருந்தது. நீங்க வந்து கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் பேரில் உள்ள விசுவாசம் உங்களுக்குள்ள பாரபட்சமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில நாம விசுவாசம் உள்ளவர்களா இருந்து நாம வந்து பாரபட்சம் உள்ளவர்களா, ஒருத்தர் வந்து இவங்களுக்கு எல்லாமே தெரியும், இவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து மற்றவங்களை வந்து ஏற்ற தாழ்வோடு நாம பார்த்தோம்னா நாம வந்து பராபரனுடைய ராஜ்யத்துல வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த தரித்திரர், அதாவது சீஷர்களை போல நம்ம வந்து இருக்க மாட்டோம். அப்ப நாம போய்கிட்டு இருக்கிற நம்மளோட பாதையில நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட சகோதர சகோதரிகள் எல்லாருக்கிட்டையும் நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? நம்மளுக்கு பிரியமானவர்கள்கிட்ட மாத்திரம் நாம வந்து போய் அவங்களுக்கு மாத்திரம் நம்ம வசனத்தை சொல்லி கொடுத்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்காம அவங்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்து நாம வந்து மற்றவங்களுக்கு பாரபட்சமா இருக்கிறோமா? நாம வந்து இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவங்களுக்கு இவ்வளோ தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து விசுவாசத்துல நம்ம வந்து ஏற்றத்தாழ்வோட பாரபட்சம் பார்க்குறவங்களா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கு யோசிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஏன்னா இந்த தரித்திரராகி இந்த சீஷர்கள், அதாவது சிறியவர்களாகிய இவர்களை தான் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்களுக்கு தான் வந்து ராஜ்யத்தை வந்து சுதந்திரிக்கிற அளவுக்கு அவங்கள தான் வந்து பராபரன் என்ன பண்ணாரா, தெரிந்து கொண்டாரு. இன்னொரு வசனத்திலயும் சொல்லப்பட்டிருக்கு, ஐஸ்வர்யவான்கள் வந்து பராபரனுடைய ராஜ்யத்துல நுழையுது வந்து அரிது. அப்ப ஐஸ்வர்யவான்கள் வந்து பராபரனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது, அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம இன்றைக்கு எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? நாம இன்றைக்கு மற்றவங்களை வழி நடத்துறவர்களா இருந்து நாம மற்றவங்களுக்கு வந்து பாரபட்சமா இருக்கிறோமா? இல்லை நாம் எல்லாரும் சரி சமமா பார்க்குறோமா? நம்மளோட விசுவாசத்துல நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறோமா? பாரபட்சத்தோட விசுவாசத்துல நம்ம இருக்கிறோமா? இல்லை நாம் வந்து சிநேகத்தோட அன்போட நம்ம வந்து ஒரு நல்ல ஐக்கியத்தோட நாம் வந்து நல்ல விசுவாசத்தில் நிலைச்சிருந்து நாம் வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருமே சமமாக இருக்கிற மாதிரி நாம் இருக்கிறோமா? மற்றவங்களை நாம் நம்மளோட கண்ணோட்டத்தில் நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கு யோசித்து சிந்திச்சு மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்குது.